நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான பலனுங்க. மந்திரி பலன். ஜூன் மாசம் பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது எல்லாமே குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஜூன் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போற அதுக்கான பதிவு தாங்க. இந்த மாசத்துல விசேஷத்தை பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் நிறைய முகூர்த்தம் வருது பாருங்க. ஜூன் மாசம் அஞ்சாம் தேதி சூப்பரான வளர்பிறை முகூர்த்தம் வருதுங்க. ஆறாம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எட்டாம் தேதியும் ஜூன் மாசம் எட்டாம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எல்லாமே திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம் திங்கட்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி அழகான கடைசி முகூர்த்தம், அதுவும் வெள்ளிக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அடுத்து இன்னொரு சூப்பரான விசேஷம் வருதுங்க. அதாவது வைகாசி விசாகம் ஜூன் மாசம் கரெக்டா ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா எல்லா முருகபெருமான் கோயிலையும் விசேஷமா நடக்கும். அனைவருமே முருகனுடைய அருள், தமிழ் கடவுளான முருகபெருமான கண்டிப்பா போய் பாருங்க. எல்லாம் வல்ல திரு அருள் கிடைக்கும். இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எதுலையுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்கும் யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. என்னங்க இப்படி சொல்றீங்க? கண்டிப்பா விருச்சக ராசிக்காரங்க ரகசியத்தை காக்கக்கூடிய நபர்கள் இவங்க தாங்க. மர்மமான விஷயத்த, ஒரு விஷயத்த சொல்லாதன்னா சொல்ல மாட்டாங்க. பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் உங்க மனசுக்குள்ள இருக்கும் தெரியுங்களா? இவங்களுடைய அறிவை வெளியில கொண்டா இவங்களை மாதிரி யாரும் இவங்களை யாருமே மீட் பண்ணிக்க முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு ஷார்ப்பான மைண்டு உள்ள ஒரே ராசி எதுனா இந்த விருச்சக ராசி தான். ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், இந்த கஷ்டமான வேலை எல்லாம் பாருங்க ஈஸியா பாப்பாப்புல. டிரைவர் வேலை, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டிட சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கலு, கெமிக்கலு, இந்த ரசாயன பொருட்கள், இந்த கலப்பட சம்மந்தப்பட்ட பொருட்கள், கெமிக்கலு, பெட்ரோலியம், இதெல்லாம் இவங்க சூப்பரா பார்ப்பாங்க. இந்த துறையை ரொம்ப விரும்புவாங்க.
ஏதாச்சும் ஒரு விஷயத்த அந்த ஆராய்ஞ்சு இந்த ரொம்ப அதை டீப்பா போய் அந்த வேலையை பார்க்கணும்னா விருச்சக லக்னம் விருச்சக ராசியில ஒப்படைச்சிங்கன்னா கண்டிப்பா அதை எடுத்து பார்த்துருவாங்க. என்ன சொல்லுவாங்க, ஏதாச்சும் நோண்டிக்கிட்டே இருக்கா அந்த ஆளு அப்படிம்பாங்க. இந்த ராசியுடைய குணம் அப்படி. ரகசியம் ரகசியம் தோண்ட தோண்ட ரகசியம், இதான் விருச்சகம். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூன் மாத பலன் நம்ம தொடர்ந்து மந்திலி பலன் நம்ம குரு சுக்கிரன் டிவியில கொடுக்குறோம். தயவு செய்து இந்த மந்திலி பலன் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க. இந்த மாசத்துக்கு ஏதாச்சும் திசா புத்தி மாறுதான். திசா புத்தினா ஒண்ணும் இல்லைங்க, உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க. இத்தனை வயசுல இந்த வருஷத்துல இந்த கிரகத்துடைய அமைப்பு வருது, உனக்கு இந்த காரியம் நடக்க போது, இந்த காரியம் நடக்காது, இதுல கவனமா இருங்க, இதுல கண்டிப்பா இது நடந்தே தீரும், இந்த வருஷத்துக்குள்ள இந்த வேலையை முடிச்சிரு அப்படின்னு சொல்லுவாங்க. எதை வச்சு? உங்க ஜாதகத்தை வச்சு, பிறப்பு ஜாதகத்தை வச்சு, திசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும் நம்ம. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம்னா பொதுப்பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதுதான். சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, அதனாலதான் உங்களை கால் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு பலனுங்க கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா விருச்சக ராசியை பார்ப்பீங்க. இனிமே நல்ல நேரம் உங்களுக்கு வரப்போது, அதனால உங்களுக்கு சொல்றேன் நான். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுவோம். கிரகமைப்பை பார்க்கணும். உங்க ராசில இருந்து பாருங்க, நாலாம் இடத்துல பாருங்க ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாருங்க. கும்ப ராசியில ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மீன ராசியில ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மேச ராசியில சஞ்சாரம் செய்றாரு. ஏழாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றாரு ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் புதன் பகவான் ரெண்டு கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்துல கடக ராசியில. அடுத்து இருந்தாலும் பத்தாம் இடத்துல பாருங்க கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல மூணு பயிற்சி வருது இந்த மாசத்துல மட்டும் பாருங்க. சூரிய பகவான் பாத்தீங்கன்னா கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அதாவது மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா ஆறாம் தேதி ஜூன் மாசம் கரெக்டா ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா அவர் பத்தாம் இடத்துல வந்து அதுவும் நட்பு வீட்டுல சூரிய பகவானை வீட்டுக்கு இந்த செவ்வாய் வர்றாரு. நீசத்துல இருந்து வெளில வர்றாரு. அதான் இங்க நல்ல விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு எப்போ வர்றாருன்னா கரெக்டா இருபதாம் தேதி ஜூன் மாசம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் வர்றாரு. மத்த எல்லா கிரகம் அதே பொசிஷன்ல அதே அமைப்புல சூப்பரா இருக்கும். எல்லாரும் விருச்சக ராசி கொஞ்சம் பயந்து போயிருக்காங்க தெரியுமா? என்ன சொல்லுங்க, ரெண்டாம் வீட்டு அதிபதி அஞ்சாம் வீட்டு அதிபதி குரு போய் எட்டுக்கு போறாரு. ஐயோ ஐயோ என்ன பண்ண போறாரோ ஏது பண்ண போறாரோ என்ன பெருசா எதுவும் பாதிப்பை கொடுத்துருவாரோ அப்படி இப்படின்னு நிறைய பேர் பயந்து போயிருக்காங்க. தயவு செய்து பயப்படாதீங்க. உங்களுக்கு நல்ல விஷயம் இருக்குது, அழகான விஷயம் இருக்குது, அற்புதமான விஷயம் இருக்கு. எந்த விஷயம் வந்தாலும் சரி இறைவன் உங்கள் பக்கம் இருக்கிறார். ஒரே விஷயம்தான், வேற எதையும் வச்சு நம்ம சொல்லவே இல்லை. சூரியன் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார். நான் உனக்கு உயிரை கொடுத்து உன்னை நான் காப்பாத்துறேன். ஏன்னா செவ்வாய் சூரிய பகவான் வீட்டுக்கு போக போறார். நல்லா பாருங்க, வீடு கொடுத்தவர் உங்களை பார்க்கிறார். இப்போ ஒரு வீட்டுக்கு நம்ம விருந்தாளியா போறோம், அங்கே விருந்தாளி வீட்டுல அந்த வீட்டுக்காரர் இருந்தா தானே இங்க பலம். வீட்டுக்காரர் இல்லாம அடுத்தவர் இருந்தா அந்த இடத்துல போய் நிக்க மாட்டோம்ல. அப்ப அந்த வீட்டுக்காரர் உங்களை வாங்கணும்னு கூப்பிட்டா அந்த இடம் சூப்பரா தானே இருக்கும். அது மாதிரிதான் சூரியன் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. என் வீட்டுல நீ வா வான்னு கூப்பிடுறாரு. அதுவும் சூரியன் வீட்டுல செவ்வாய் பகவான் போய் உட்காந்துருக்காரு. அப்ப எது வந்தாலும் உனக்கு நான் தைரியத்தை கொடுத்து உன்னை பெரிய லெவலுக்கு நான் கொண்டு போவேன்னு சொல்றாரு சூரியன். அப்ப யார் ஜாதத்துல சூரியன் நல்லா இருக்கோ அவங்க எல்லாம் பெரிய அளவு உலகம் அளவு உலகம் உலகம் பேசும்படி வளர்ந்து வளரக்கூடிய நேரம் தான் இந்த ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் வாழ்க்கையில நிறைய விஷயம் நடக்க போது, விட்டுறாதீங்க. யாரா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஆளா சரி, தூக்கி போட்டு தும்சம் பண்ணக்கூடிய ஒரே ராசி விருச்ச ராசியா இந்த ஜூன் மாசம் ஒரு வெடு ஒரு எடுக்கும். ஏன்னா அவ்வளவு கஷ்டம் ராஜா. ஜனவரி மாசத்துல இருந்து எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போயிருக்காங்க தெரியுங்களா? லிஸ்டே போடலாம். எத்தனை பேருக்கு உடல் உபாதை வந்துச்சு தெரியுமா? எத்தனை பேருக்கு வருமான பொருளாதார தடை வந்துச்சு தெரியுமா? எத்தனை பேருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? குடும்பத்துல எவ்வளவு செலவு வந்துச்சு தெரியுமா? அதாவது விருச்ச ராசிக்காரர்களுக்கு பொருளாதார வருமானம் சரியா அமையல. காசு பணத்தை ஒரு இடத்துல கொடுத்து கூட அந்த பணத்தை கேட்க போனா என்கிட்ட சண்டைக்கு வராங்க. நான் ஜாமீன் போட்டு மாட்டிட்டு முழிக்கிறேன். எத்தனை பேரும் கேட்டு பாருங்க. திருமணம் பேசி கிட்ட போறாங்க, எல்லாமே இந்த இந்த அப்பா இந்த அந்தாங்கிறாங்க. ஜனவரி மாசம் திருமணத்தை வரனை பாக்குறாங்க, கிட்ட போறாங்க, திருமணம் நடத்த முடியல. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் எத்தனை பேருக்கு பிரச்சனை கேளுங்க. ஆமாதான் சொல்லுவார். எதையுமே அவர் மறுப்பே சொல்ல மாட்டார் விருச்சக ராசிக்காரர். எனக்கு கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, எதிரி இருந்துச்சு, ஒரு கோர்ட்டு கேஸ் வந்துச்சு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த நான் பார்த்தேன்னா பார்க்கலையா, ஆமா இது நடந்துகிட்டு தான் இருக்குது அப்படிம்பாரு. எனக்கு இட பிரச்சனை, ஒரு வீட்டை வித்தாச்சும் அந்த வீட்டுல மூலியமா காசு எடுக்கலாம் பாக்குறேன், என்னால முடியல. ஒரு வீடு கட்டலாம் பாக்குறேன், என்னால முடியல. எல்லாமே கட்டி கட்டி அப்படியே குறையிலே கிடக்குது. விருச்சக ராசி கேட்டா சொல்லுவாருங்க. அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க, இனிமே ச சந்திக்க மாட்டாங்க. இனிமே வாழ்க்கையில ஒவ்வொன்று ஒவ்வொன்றா எல்லாமே ஸ்டெப் ஸ்டெப்பா நிறைய வெற்றிகள் வருது, பாத்துக்கோங்க. உங்களால ஜெயிக்க முடியும். இந்த தைரியம் வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசிங்க. எடுத்த முதல் பலன் அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எழுதுறீங்க? லக்கணத்தோட சூரியன் இருந்தால் அவங்க மட்டும் இப்ப அரசாங்க வேலையை எடுத்து ஸ்டெப் எடுத்து விருச்சக ராசியை எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் விருச்சக ராசிக்கு கிடைச்சே தீரும். இதுல மாத்தவே முடியாது, பாத்துக்கோங்க. பக்காவா இருக்குது. எப்படி இருக்கு? பக்காவா சூரியன் அரசாங்கம் மூலமாக அரசாங்க வருமானத்தை நீங்க வாக்கணும். லக்னத்துல யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதி பாருங்க, அரசாங்கம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வியில எங்க போய் நீங்க சீட்டு கேட்டாலும் எந்த சீட்டு கேட்டாலும் கிடைக்கும். மருத்துவ சீட்டா எந்த ஒரு சீட்டா கேளுங்க, சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கிறவங்களும் அங்கேயே நிரந்தரமான வேலை இப்ப கிடைக்கலாம். எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் வேணும்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு பின்னாடி உள்ளவன் என் முதுகுல குத்திட்டு முன்னாடி வேலையில ப்ரமோஷன் வாங்கிட்டு போயிட்டான், ஆனா என்னால வாங்க முடியல.
இப்போ வாங்குவீங்க. அதுக்கான நேரம் உங்க விதியில இருக்கு. கரெக்டா பாத்துக்கோங்க. ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தலையெழுத்து மாறும். வேலை உத்தியோகத்துல வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்களும் சரி, இல்ல வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகணுமா கண்டிப்பா போவீங்க. வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி பண்ண முயற்சி பண்ண நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டிக்கிட்டு தான் இருக்கும் ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம். ஏன் ஜூன் மாசம் ஆறாம் தேதி டயத்தை போறேன்னா, குரு போகக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம். அந்த அதிபதி இதுவரை பலம் இழந்து போய் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல போய் பலமா இல்லை. அடுத்து பார்த்து பத்தாம் இடத்துல வந்து சூரியன் வீட்டுல வந்து நல்லா பவரா உட்காந்துருக்காரு. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய அமைப்பு, வருமான இன்கம் குறையில்லாம கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்குது. சகோதர சகோதரி உறவு, அம்மாவுடைய உடம்பு, அப்பாவுடைய உடம்பு, உங்களுடைய உடம்புல மருத்துவ சொல்றதுமே இருக்காது. பூர்வீக சொத்து பூர்வீகத்துல கோர்ட்டு கேஸ் சரியாகும். கடன் பிரச்சனை இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா ஹெல்த்தோட இருப்பீங்க, பாத்துக்குங்க. அடுத்து பாருங்க, திருமணம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கிய முயற்சி கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். தந்தை தாயோட சொத்துக்கள் உள்ள வில்லங்க சரியாகும். சொந்தமா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை தூக்கி வச்சாட்டிங்க, சூப்பரான ஒரு யோகம் இருக்கு விருச்சக ராசியை பொறுத்தவரை. மாமனார் உறவு, மாமியார் உறவு, மெயினா கெமிக்கல் ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவ வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் பார்க்குறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. இந்த விருச்சகத்தை பொறுத்தவரை எந்த ஒரு கெட்ட பலனும் ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்காது, பாத்துக்குங்க. விளையாட்டு துறையா இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு ஜாதகத்தை பார்த்து தசாபதி யோகத்தை எடுங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை, அரசியல் வாழ்க்கை சூப்பரா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நட்சத்திர பலன்களை போவோம். முதல் நட்சத்திரம் விசாகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே கலங்க மாட்டீங்க. இனிமே எதுவுமே கலங்காதீங்க. உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு போனாலும் இங்க நல்லது மட்டும்தான் நடக்கும். சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி, தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி இதுல நிறைய காசு பணத்தை போடக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரும், பாத்துக்குங்க. இனிமே நீங்க எது வந்தாலும் சரி, உங்களை தேடி பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து திடீர்னு கிடைக்கும். திடீர் யோகம் நிறைய பேருக்கு இருக்கு, பாத்துங்க இந்த விசாகனத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அனுசனத்துல பிறந்தவங்க நல்லா உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. இந்த அர்த்தாஷ்டம சனி ஆட்டி படைச்சு லைஃப்ல ரொம்ப வெறுக்க வச்சு பிடிச்சு அனுசனத்துல பிறந்தவங்க இனிமே தடைகள் இருக்காது. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் போறது, உத்தியோகத்துல உயர் பதவி போறது, ப்ரொமோஷன் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு, பாத்துங்க. அனுசனத்தை பிறந்தவங்க கண்டிப்பாக தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், சுபகாரியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வர அமைப்பு நல்லா இருக்கு, பாத்துங்க. வேலையை விட்டுறாதீங்க. கண்டிப்பா அரசியல் அரசாங்க பில்டு சூப்பரா இருக்கும், பாத்துங்க. தொழில் நல்லா ஒரு அமைப்பை அமைச்சு கொடுப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா கேட்டை பிறந்தவங்க எதுலையுமே ஒரு நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை செஞ்சு பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் தைரியமா போராடி போங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி. அதுவும் பாருங்க, நிறைய பேருக்கு வருமான இன்கம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, வேலை உத்தியோகம் சரியில்லை, அமைய ரொம்ப தடுமாறுறீங்க. ஆனா சொந்த கால் நிற்கக்கூடிய உதவி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்குல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா சூப்பரான ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறேன். வரக்கூடிய ஜூன் மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.